இந்த நாள் இனிய நாளாகட்டும். நம்பிக்கையின் ஒளி. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் இரத்தப்போக்கினால மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க எவ்வளோ டாக்டர்ஸ்லாம் போய் பார்த்தாங்க, அவங்களால டாக்டர்ஸால் எதுவும் பண்ண முடியல. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வருகிறார் என்று தெரிந்த உடனே எப்படியாகிலும் அவருடைய வஸ்திரத்தை தொட்டு நான் சுகமாகுவேன்னு சொல்லி நம்பிக்கையோடு கூட அந்த கூட்டத்து மத்தியில் உள்ளே போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாங்க. தொட்ட உடனே அவங்களுக்கு சுகம் கிடைச்சிருச்சு. பாருங்க, அவங்க நம்பிக்கை, ஆண்டோட வஸ்திரத்தை தொட்டா எனக்கு சுகம் கிடைக்கும் சொல்லி. அதே போலதான் இன்னைக்கு அநேக பாடுகளோடு கூட, சுகவீனத்தோடு கூட, பலவீனத்தோடு கூட, நாள்பட்ட வியாதிகளோடு கூட இன்றைக்கு நீங்கள் யாராக இருக்கிறீங்களா? அவருடைய வஸ்திர தொங்கல் இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக நிற்கிறது. அதை தொடுகிற, தொட நினைக்கிற யாவருக்கும் ஆண்டவர் என்ன பண்ண போறாராம்? சுகத்தை கொடுக்க போகிறாராம். அவர்தான் நம்பிக்கை ஒளி. அவரை நாம் பிடித்துக் கொள்வோமா? இயேசுவே என்னை சுகமாக்கும் சொல்லுங்க. God bless you.
New Beginning Ministries.